ஜெய் ஹிந்த் நண்பர்களே, பாகிஸ்தான் உட்பட சில நாடுகள் நம்மை வளரவிடாமல் தடுக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள், உலகின் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கூடுகின்றன. அங்கு நம் இந்தியா அமர்ந்து ஒரே ஒரு சொல்லால் உலகின் திசையை மாற்றும் திறனை பெற்றால் எப்படி இருக்கும்? நாம் ஏற்றுக்கொள்ளாத எந்த முடிவையும் உலகமே மீண்டும் சிந்தித்து மாற்ற வேண்டிய நிலை உருவாகும். அந்த தருணத்தை நினைத்தாலே ஒரு வித்தியாசமான உணர்ச்சி நம்மை ஆட்கொள்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் America, Russia, China, Britain, France போன்ற மிகப்பெரிய சக்திகள் ஒரே மேசையில் அமர்ந்து விவாதிக்கின்றனர். அப்போது இந்தியா ஒரு புதிய சக்தியாக அவர்களுடன் வந்து அமர்கிறது. திடீரென முழு அறையும் அமைதியாகிறது. அனைவரின் பார்வையும் இந்தியாவை நோக்கி திரும்புகிறது. நம் நாடு வாயை திறந்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னவுடன் பல மணி நேர விவாதங்களின் முடிவுகள் மாறிவிடுகின்றன. இது வெறும் திரைப்படக் காட்சி அல்ல, இது நம் 140 கோடி இந்தியர்களின் உள்ளத்தில் எரியும் கனவு. அதையே வீட்டோ பவர் என்று அழைக்கின்றனர். இது சாதாரண அதிகாரம் அல்ல. ஐக்கிய நாடுகள் சபையில் மிக குறைந்த சில வலிமையான நாடுகளுக்கே இந்த ஆற்றல் வழங்கப்பட்டுள்ளது. உலகளவில் எதையும் மாற்றிவிடக்கூடிய அந்த அதிகாரம் இந்தியாவிற்கும் கிடைக்க வேண்டும் என்பது நம் அனைவரின் கனவும் எதிர்பார்ப்பும். இந்த சக்தி நம் நாட்டிற்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உடனே இந்த video வை லைக் செய்யவும், பகிரவும், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். இது நம் ஒவ்வொருவரின் சுயமரியாதைக்குரிய விஷயம். இனி அந்த வீட்டோ பவர் எப்படி செயல்படுகிறது, ஏன் அது இந்தியாவிற்கு அவசியம் என்பதை பார்ப்போம். முதலில் நாம் ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு கவுன்சில் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இது நம் கிராமத்தில் உள்ள பஞ்சாயத்து அல்ல. இது உலகின் மிக சக்தி வாய்ந்த மன்றம். இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு 1945 ஆம் ஆண்டில் அனைத்து வெற்றி பெற்ற நாடுகளும் ஒன்றிணைந்து இனி இதுபோன்ற போர்கள் உலகில் மீண்டும் நடக்கக்கூடாது என்று உறுதி செய்தன. இந்த மன்றம் உலகின் அனைத்து பிரச்சனைகளையும் கவனித்து தீர்வு காண்பதற்காக உருவாக்கப்பட்டது. உலகில் அமைதியை பேணுவது இதன் முக்கிய பணி. நாடுகளுக்கு இடையே போர்களை தடுப்பதும் ஏற்பட்ட மோதல்களை தீர்ப்பதும் இதன் கடமை. தேவைப்பட்டால் ஒரு நாட்டிற்கு எதிராக பொருளாதார, அரசியல் அல்லது இராணுவ நடவடிக்கைகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் இதற்குண்டு. சுருக்கமாக சொன்னால் இந்த அமைப்புதான் உலகின் முதலாளி யார், ஒவ்வொரு நாட்டிற்கும் எவ்வளவு அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. மொத்தம் 15 நாடுகள் இந்த பாதுகாப்பு கவுன்சிலில் உறுப்பினர்களாக உள்ளன. அதில் நிரந்தர உறுப்பினர்களாக அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் ஆகிய 5 நாடுகள் இருக்கின்றன. இந்த 5 நாடுகளின் கைகளில் மிகவும் ஆபத்தான ஆயுதம் ஒன்று உள்ளது. அதுதான் வீட்டோ அதிகாரம். இந்த வீட்டோ அதிகாரம் என்றால் என்ன? மிகவும் எளிமையானது.
உலகம் முழுவதும் சேர்ந்து ஒரு பெரிய முடிவை எடுக்கும்போது இந்த 5 நாடுகளில் ஏதேனும் ஒரு நாடு வேண்டாம் என்று சொன்னால் அந்த முடிவு அங்கேயே நிற்கும். அதை நேரடியாக குப்பையில் போட வேண்டும். உலகம் முழுவதும் ஆம் என்று சொன்னாலும் ஒரு நாடு மட்டும் இல்லை என்றால் போதும், அந்த முடிவு செயல்படாது. இதுதான் நமது இந்தியா விரும்பும் சக்தி. மீதமுள்ள 10 உறுப்பு நாடுகளின் நிலை என்ன? துரதிருஷ்டவசமாக அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு மட்டுமே தற்காலிக உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் கருத்து கூறினாலும் அதற்கு அதிக முக்கியத்துவம் கிடையாது. நமது இந்தியா இதுவரை 8 முறை தற்காலிக உறுப்பினராக பணியாற்றியுள்ளது. அதாவது அந்த கவுன்சிலில் நமது பலத்தையும் சக்தியையும் மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளோம். ஆனால் நிரந்தர உறுப்பினர் வீட்டோ அதிகாரம் குறிப்பிடப்படும் போது நாம் ஒதுக்கி வைக்கப்படுகிறோம். நமக்கு ஏன் அந்த உரிமை வழங்கப்படவில்லை என்ற கேள்வி நமது கேள்வி மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எழும் கேள்வியாக உள்ளது. உலகின் மிகப்பெரிய இராணுவ சக்திகளில் ஒன்றான ரஷ்யா கூட இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்று வெளிப்படையாக கூறியுள்ளது. உலகம் இன்று 1945 இல் இருந்ததைப் போல இல்லை என்று ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அப்போது சக்தி வாய்ந்த நாடுகள் மட்டுமே ஆட்சி செய்தன. ஆனால் காலம் மாறிவிட்டது. புதிய சக்திகள் உருவாகியுள்ளன. அவற்றில் இந்தியா முக்கிய முன்னணியில் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். ரஷ்யா மட்டுமல்ல, பிரான்சும் இந்தியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் நிரந்தர உறுப்பினர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. உலகிற்கு உண்மையான பிரதிநிதித்துவம் தேவைப்படுகிறதேயானால் இந்தியா, ஜெர்மனி, ஜப்பான், பிரேசில் போன்ற நாடுகளை சேர்க்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ரஷ்யா, பிரான்ஸ் போன்ற வலிமையான நாடுகள் நம்மை ஆதரிக்கும் நிலையில் நம் முன்னேற்றத்தை யார் தடுக்க முடியும்? இதுவே உண்மையான ரகசியம். இதுவே இந்த விளையாட்டை இன்னும் சுவாரஸ்யமாக்குகிறது. 2022 ஆம் ஆண்டில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்களே இந்தியாவின் நிரந்தர உறுப்பினர் பதவிக்கு முழு ஆதரவை அளிப்பதாக அறிவித்தார். இந்தியா, பிரேசில், ஜெர்மனி மற்றும் ஜப்பான் இந்த 4 நாடுகள் சேர்ந்து G4 நாடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை எப்போதும் ஒன்றுக்கொன்று ஆதரவாக நிற்கின்றன. இது மட்டுமல்ல, பூட்டான், மொரீஷியஸ் போன்ற சிறிய நாடுகளும் நமக்கு வலுவான ஆதரவை அளித்துள்ளன. இறுதியாக ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளரே இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி வழங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தெரிவித்துள்ளார். இவ்வளவு நாடுகள் நம் பக்கம் இருக்கும்போது பிரச்சனைகள் எங்கிருந்து வருகின்றன என்று நீங்கள் யோசிக்கலாம். உண்மையான பெரிய தடையாக இருப்பது நம் அடுத்த அண்டை நாடான சீனா. சீனா நம்மை அந்த கிளப்பில் சேரவிட விரும்பவில்லை. காரணம் தெளிவு. இந்தியா நிரந்தர உறுப்பினரானாலே ஆசியாவில் நமது சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். நமது மக்கள் தொகை, வலுவான பொருளாதாரம், ஜனநாயகம் மற்றும் சர்வதேச அளவில் நமது செல்வாக்கு, இவை அனைத்தும் சீனாவுக்கு அச்சத்தை உண்டாக்குகின்றன. ஆசியாவின் உண்மையான தலைவராக இந்தியா உயர்வதை சீனா தடுக்க விரும்புகிறது. அதுவே இந்த விளையாட்டின் முக்கிய சவால். அதே காரணத்தால தான் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி வழங்கும் விவகாரம் பேசப்படும் ஒவ்வொரு முறையும் சீனா தடைகளை உருவாக்குகிறது. அதோடு சில நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு குழுவை உருவாக்கியுள்ளன. அதன் பெயர் காபி கிளப். இந்த குழுவில் பாகிஸ்தான், இத்தாலி, கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகள் அடங்கும். இவர்களின் ஒரே நோக்கம் G4 நாடுகள் நிரந்தர உறுப்பினர் பதவி பெறுவதை தடுக்கவே. குறிப்பாக பாகிஸ்தான். இந்தியா அந்த இடத்தை பெற்றால் தங்களது நிலைமை என்னவாகுமோ என்ற அச்சத்தால் படபடக்கிறது. இதை யோசித்து பாருங்கள். இதைவிட பெரிய அநீதி வேறு என்ன இருக்க முடியும்? ஒருபுறம் உலக அமைதிக்காக அதிகமான வீரர்களை அனுப்பும் நாடு இந்தியா. எங்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் அங்கே நம் இராணுவம் துணை நிற்கிறது. மறுபுறம் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடும் நாம்தான். 1.4 பில்லியன் மக்களின் குரலை எப்படி புறக்கணிக்க முடியும்? பொருளாதார ரீதியில் நாம் உலகில் ஐந்தாவது பெரிய நாடு. மிக விரைவில் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறவிருக்கிறோம். இராணுவ வலிமையில் கூட நாம் உலகில் நான்காவது இடத்தில் இருக்கிறோம். ஆனால் இத்தனை பலம் இருந்தும் சீனா மட்டுமே மீண்டும் மீண்டும் நம்மை ஒதுக்கி வைக்கிறது. சீனா என்ன செய்கிறது? தனது அண்டை நாடுகளை அடிக்கடி அச்சுறுத்துகிறது. முழு தென்சீன கடலை தன்னுடையது என்று உரிமை கோருகிறது. எல்லை பிரச்சனைகளை தொடர்ந்து உருவாக்குகிறது. பயங்கரவாதிகளை பாதுகாக்க தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துகிறது. ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசாரை உலகளாவிய பயங்கரவாதியாக அறிவிக்கப்படுவதை சீனா தடுத்து வந்துள்ளது. காரணம் ஒன்றே, அவர்களிடம் வீட்டோ அதிகாரம் இருக்கிறது. ஆனால் நமக்கு நீதி கிடைக்கவில்லை. இவை இந்தியாவை பற்றிய கேள்விகள் மட்டுமல்ல, உலக ஜனநாயகத்தையே சோதிக்கும் விஷயங்கள். உலகம் இரண்டாக பிரிந்திருந்த 1945ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அந்த விதிகள் இன்னும் இன்றும் பொருந்துகின்றனவா? மேலும் தற்காலிக உறுப்பினராக இந்தியா ஏற்கனவே 8 முறை தனது பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவியை மறுப்பது சாமானிய அரசியல் விளையாட்டு தவிர வேறில்லை. நமது வெளியுறவு அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் தெளிவாக கூறியுள்ளார். நமது மிக முக்கிய முன்னுரிமை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர் பதவியை பெறுவதே. ஆனால் பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? இந்த விதிகளை மாற்ற ஐநாவில் உள்ள அனைத்து நாடுகளின் மூன்றில் இரண்டு பங்கு ஒப்புதல் பெற வேண்டும். அதிலும் மிக முக்கியம், அந்த 5 நிரந்தர உறுப்பினர் நாடுகளும் சம்மதம் தெரிவிக்க வேண்டும். அங்கேயே மீண்டும் சீனாவின் தடையே நமது பாதையை மறைத்து நிற்கிறது. இந்தியா நிரந்தர உறுப்பினரானால் அதற்கு வீட்டோ அதிகாரம் வழங்கப்படுமா? அதுதான் அடுத்த கேள்வி. சில நாடுகள் தெளிவாக சொல்கின்றன, புதிய நிரந்தர உறுப்பினர்களுக்கு இடம் கொடுக்கலாம், ஆனால் வீட்டோ அதிகாரம் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? அதிகமான நாடுகளுக்கு வீட்டோ அதிகாரம் வழங்கப்பட்டால் முடிவுகளை எடுப்பது கடினமாகிவிடும் என்று அவர்கள் வாதிடுகின்றனர்.
ஆனால் யோசித்துப் பாருங்கள், ஒருவரை மேசைக்கு அழைத்து வைத்துவிட்டு உணவை வழங்காமல் காத்திருக்கச் செய்வது போலத்தான் அது இருக்கும். நிரந்தர உறுப்பினர் என்ற பெயரில் இடம் கொடுத்தாலும் சம உரிமைகள் தரப்படாவிட்டால் அது முழுமையற்ற நீதி. இந்தியா உண்மையான வீட்டோ அதிகாரத்தை பெறும் நாளில் உலக அரசியலின் முகம் முழுவதுமே மாறிவிடும். எந்த பிரச்சனையிலும் நம் குரல் கேட்கப்படும். எந்த அநீதிக்கும் நாம் தடுப்புச் சொல்க முடியும். நமது முழு திறனையும் காட்ட முடியும். பாகிஸ்தான் போன்ற நாடுகளின் மீது நம் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தும் தருணம் வந்தால் அது அவர்களுக்கே அதிர்ச்சியை கொடுக்கும். சீனா நம்மோடு சமமாக உட்கார்ந்து விவாதிக்க வேண்டிய சூழல் வந்தால் அது அவர்களுக்கு எவ்வளவு சவாலாக இருக்கும் என்று சிந்தியுங்கள். ஒருவேளை அதுவே இன்றைக்கு நம்மை தடுக்கின்ற மிகப்பெரிய காரணமாக இருக்கலாம். இந்தியா ஏற்கனவே பலமுறை தற்காலிக உறுப்பினராக சேவையாற்றியுள்ளது. ஒவ்வொரு முறையும் இந்தியா தனது பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றியுள்ளது. உலகத்துக்கு காட்டியுள்ளோம், நம் நாட்டின் பங்களிப்பு நிரந்தர உறுப்பினருக்கு குறையவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் நமக்கு தற்காலிக இடமே வழங்கப்பட்டது. ஆனால் உண்மையான கேள்வி என்னவென்றால், நாம் இன்னும் எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும்? பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. 140 கோடி மக்களின் குரலை எப்போது வரை புறக்கணிக்கப் போகிறார்கள்? இந்தியா மாறிவிட்டது. இது பழைய இந்தியா இல்லை. இது நம்பிக்கையுடன் முன்னேறும் புதிய இந்தியா. ஏன் நமக்கு வீட்டோ அதிகாரம் கிடைக்கவில்லை? ஒரே காரணம், பழைய வலுவான நாடுகள் தங்களுடைய மேலாதிக்கத்தை விட்டு கொடுக்க விரும்பவில்லை. இந்தியா வந்தால் அவர்களின் கட்டுப்பாடு சவாலுக்குள்ளாகும் என்பதால் அவர்கள் அஞ்சுகிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு உண்மை இருக்கிறது. உலகம் மாறி வருகிறது. இந்தியாவின் அதிகாரத்தை யாராலும் நீண்ட காலம் மறைக்க முடியாது. தாமதமானாலும் ஒரு நாள் நிச்சயம் இந்தியா நிரந்தர உறுப்பினரும் வீட்டோ அதிகாரமும் பெறும். அந்த நாள் வரலாற்றையே மறுபடியும் எழுதும் நாளாகும். அப்படியானால் உங்கள் எண்ணம் என்ன? நிரந்தர உறுப்பினருடன் இந்தியா வீட்டோ அதிகாரத்தையும் பெற வேண்டுமா? சீனாவின் தடைகள் என்றும் நீடிக்குமா அல்லது நிலைமைகள் மாறுமா? video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், பகிரவும். பார்த்ததற்கு நன்றி.